Welcome to SMAK'S Organics. நீங்கள் விதவிதமாக துவையல் அரைச்சிருப்பேன் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு துவையல் யோசிச்சிருக்கலான்னு பாருங்க. இது சவு சவு காய் தான். அந்த காயை நான் வந்து கட் பண்ணி கூட்டுக்கு எடுத்துட்டேன். அதோட தோல், இது தோல் அந்த கொஞ்சம் விதை மாதிரி இருக்கும் இல்லையா அது. ஆனால் தோல் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ரொம்ப முத்தின காயாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் இளம் காய், அதோட விதை தோல் எல்லாமே எடுத்துக்கலாம். அதை நம்ம இன்றைக்கி துவையல் அரைக்கலாம். எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், அப்புறம் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் காணமும் போட்டிருக்கேன். கொள்ளுன்னு சொல்லுவோம் இல்லையா அது, ப்ளஸ் மிளகா வத்தல், புளி, தேங்காய், இதெல்லாம் அதுக்கு தேவை. இது எல்லாத்தையுமே நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். நான் வந்து அந்த பருப்பெல்லாம் வறுத்துட்டு தேங்காயும் புளியையும் இந்த தோலை வதக்கும் போது நான் வதக்க போகிறேன். இந்த தோலை வந்து எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் வச்சு கொஞ்சம் சுருண்டு வதங்குற அளவுக்கு வதக்கின்னு இருங்கோ. நான் தேங்காயும் புளியும் கூட இப்போ போட்டுட்டேன். பொறுமையாக வதக்கணும். அரைகுறையாக நீங்கள் வதக்கி எடுத்தீங்கன்னா பச்சை வாடை வரும், பிடிக்காது யாருக்கும். ஸோ அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துருங்க. வதக்கி எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்ச பருப்பு இதெல்லாம் முதல்ல இதெல்லாம் போட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு மிக்சியில் ஒரு கொரகொரப்பாக திரிச்சுருங்கோ. திரிச்சதுக்கு அப்புறமா சவுச்சவ் தோலை போட்டு நீங்கள் திரிங்கோ. சவுச்சவ் தோல் வந்து கணுசங்க ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்கள் 4 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம், எங்களுக்கு பத்தாதேன்னு நினச்சேன்னா அந்த காய் கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் கூட நீங்கள் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வதக்கும் போது சேர்த்து போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம் தாராளமாக. அது சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த துவையல். நான் கூட இன்றைக்கி கொஞ்சோண்டு காயும் சேர்த்து தான் வதக்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். தோல் வந்து மெலிசாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அருமையான சுவையில் அட்டகாசமாக ஒரு துவையல் ரெடி பண்ணியிருக்கோம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட தேங்காய் துவையல் மாதிரியே இருக்கும் பார்த்துக்கோங்க. வித்தியாசமான டேஸ்ட்டில் அசத்துங்க. எப்போவுமே வித்தியாசமாக யோசித்து சமைக்கும் போது மட்டும்தான் பல விதவிதமான சமையலை நம்ம என்ஜாய் பண்ண முடியும். வாழ்க்கையில் சமைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கலை தான். பார்த்தெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தல துவையல். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அந்த சவு சவு கூட்டத்தோட்டுன்னு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ்.